Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட பிக் பாஸ் நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல கிச்சன் ஏரியா வச்சு எந்த ப்ரோமோவுமே ரிலீஸ் ஆலையே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ கிச்சன்ல நடக்கிற பிரச்சனையை தான் இந்த ப்ரோமோல காட்டியிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல தர்ஷிகா வந்து என்னதானே திட்டுற நீ, என்கிட்டயே பேசு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் விட்டுரு அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. கேப்டனா இருக்கிற ஜெஃப்ரி வந்து நான் உங்களை திட்டவோ கண்டிக்கவோலாம் இல்ல, என்னோட கேப்டன்சி சரியில்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கேப்டன் பதவியை பறிக்கிறதுக்கு தான் உங்ககிட்ட பிக் பாஸ் வந்து ஒரு ஆயுதத்தை கொடுத்திருக்காருல அப்படிங்கிற மாதிரி இவரும் கோபமா தான் பேசுறாரு. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து எனக்கு ரொம்பவே அசிங்கமா இருக்குது, தப்ப ஒத்துக்கிட்டேன், அப்புறமும் திரும்ப திரும்ப என்கிட்டயே வராதீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் கத்துறாங்க. கத்துறது மட்டும் இல்லாம எனக்கு சுகர் கிரேவிங்கா இருந்துச்சு, அதனால தான் ஸ்நாக்ஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது தர்ஷிகா ஏதோ ஒரு ஸ்வீட்டை பண்ணிருக்காங்க, இதனாலதான் பெரிய பிரச்சனை வருது. அதுக்கப்புறமா லிவிங் ஏரியால வச்சு இந்த பிரச்சனையை பத்தி விவாதங்கள் போகுது. அந்த இடத்துல சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்பதான் தர்ஷிகா அவங்க வாயாலே ஒத்துக்கிட்டாங்க, எனக்கு சுகர் கிரேவிங்கா இருந்துச்சு அதனாலதான் பண்ணேன் அப்படிங்கறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அப்படி பார்த்தா எல்லா தப்புமே தர்ஷிகா மேலதான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யா சொல்றாங்க. அடுத்தது அன்ஷிதா எழுந்து பேசுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல தர்ஷிகா பண்ணது தப்பு, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தர்ஷிகா வந்து நீங்க எல்லாருமே சேர்ந்து என்ன மட்டும் டார்கெட் பண்ணி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் அந்த இடத்துல குற்ற உணர்ச்சியோட இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க கொஞ்சம் சோகமா பேசுறாங்க. ஆக மொத்தத்துல இது என்னடா பெரிய அக்கப்போர் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஆனா நமக்கு ஒண்ணு மட்டும் தான் புரியல, தர்ஷிகா வந்து ஏதோ ஒரு ஸ்வீட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த இடத்துலதான் அன்ஷிதா இருக்கிறாங்க. அந்த நேரம் தர்ஷிகாவை கண்டிக்காம தர்ஷிகா மேலதான் தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ அன்ஷிதா எதுக்காக பேசுறாங்க? ஜெஃப்ரி அன்ஷிதாவுக்கு ரொம்பவே பிடிக்கும், ஜெஃப்ரி மேல எந்த தவறும் வந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் அன்ஷிதா பேசுறாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா ஜாக்லினோட முகத்திரையை கிழிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஜாக்லின் வந்து நட்பை ஆயுதமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கா, மாத்தி மாத்தி பேசுறா, பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. நேத்து அவ தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி கேட்டு வாங்கிட்டு ஜெயில போய் உட்கார்ந்தா, இன்னைக்கு பார்த்தா எனக்கு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்குறா, நேரத்துக்கு தகுந்தாப்புல நட்பை பயன்படுத்துறா ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யா புலம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை பொறுத்தளவுல நான் தான் உத்தமி அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ரெண்டு நாடகக்காரிகளும் நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த ப்ரொமோவை பொறுத்தளவுல என்ன பிரச்சனை வருது, யார் மேல தவறு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். பிக் பாஸ் ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.